ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். சுந்தர காண்டம். இந்த மங்களகரமான காவியம் சகல ஐஸ்வர்யங்களையும் ஆயுளையும் ஞானத்தையும் அருள்கிறது. தேக ஆரோக்கியத்தையும் தேஜஸையும் தீட்சண்யமான புத்தியையும் குடும்ப சந்தோஷத்தையும் இக்காவியம் அளிக்க வல்லது. எண்ணிய காரியம் அனைத்தும் இதை படிப்பதாலும் கேட்பதாலும் கைகூடும். அடுத்ததாக ராமச்சரிதை கூறும் ஹனுமன். ஹனுமனின் சங்கடம். எப்படியும் இன்னும் சிறிது நேரத்திற்குள் ராவணேஸ்வரன் வந்து விடுவான். அவன் என்னை கொல்லாமல் விடப்போவதில்லை. அவனுக்கு உடன்பட்டு உயிரை காப்பாற்றிக் கொள்ள என் மனம் நாடுமா? திரிசடை கூறிய கனவு மொழி எவையும் சீதையின் நடுக்கத்தை போக்கவில்லை. எல்லா அரக்கிகளும் உறக்கத்தில் இருந்தனர். ஹே ராமா, எல்லோரது துன்பத்தையும் போக்கும் வல்லமை மிக்க உன்னால் என் துன்பத்தை மட்டும் போக்க முடியாது போயிற்றா? லக்ஷ்மணா, உன்னிடம் சுமித்திரை என்ன உபதேசம் செய்தாள்? என்னை தாயாக பாவிக்கும்படி கூறினாளே, நீ கூட என்னை அலட்சியப்படுத்தி விட்டாயே. ஐயோ, இரண்டு சிங்கங்களின் மீது இடி விழுந்து அழித்தது போல மாயமான அந்த அரக்கன் ராம லக்ஷ்மணரை கொன்றிருப்பானோ? இல்லாவிட்டால் என்னை இந்த நேரம் காப்பாற்றியிருப்பார்களே. அனைத்து ஜீவராசிகளிடத்தும் அன்பு பூண்ட ஸ்ரீராமனே, நான் இங்கே இலங்கை ராட்சசர்களால் மரணமடையப் போவது உமக்கு தெரியவில்லையா? உம்மை தவிர என்னை வேறு எவரால் காப்பாற்ற முடியும்? நான் நினைத்தால் எனது பதிவிரதாக்னியால் இந்த அரக்கர் குலத்தை சாம்பலாக்க முடியாதா? ஆனால் உம்மை சரணடைந்த பின்பு என் பொறுப்புகளெல்லாம் உம்முடையது தானே. என் சுயநலத்திற்கு நானே செயல்பட்டால் அது சரணாகதி தர்மத்திற்கு இழுக்காகாதா? உம்முடைய விரோதத்தை அதன் பொருட்டு நான் ஏற்க வேண்டாம் என்றுதானே இத்தனை துயரங்களையும் நான் பொறுத்து கொண்டிருக்கிறேன். அயோத்தி மாநகரின் போகங்கள் வேண்டாம் என்று உம்முடன் பின்தொடர்ந்தேனே. இந்த ராவணனை ஏறெடுத்து பார்த்தால் அதைவிட மேலான போகங்கள் என் காலடியில் விழும். ஆயினும் அதையெல்லாம் நான் துச்சமென மதித்துத்தானே உம்முடன் காட்டில் அத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்து எனது பதிவிரதா தர்மத்தை காப்பாற்றி வந்திருக்கிறேன். உம்மையே நினைத்து வருந்தி ஏங்கி என் உடம்பு துரும்பாய் இளைத்து இளைத்ததுதான் மிச்சம். உம்மை இனி நான் திரும்பி பார்ப்பது நடக்காது. யார் கண்டது? ஒருவேளை நீர் வனவாசத்தை முடித்து கொண்டு அயோத்திக்கு சென்று முடிசூட்டி கொண்டு சந்தோஷமாய் வாழ்ந்து வருகிறீரோ என்னவோ? ஐயோ, நான் ஒரு துர்பாகியவதி. நான் இது நாள் வரை கடைபிடித்து வந்த பதிவிரதா தர்மம் யாவும் வீண். உம் மீது வைத்த அன்பின் காரணமாகவே நான் இப்போது இறக்கப் போகிறேன். எப்படியேனும் நான் உயிரை விட்டாக வேண்டும். அது ஒரு துளி விஷமாயினும் சரி, அல்லது ஆயுதமாக இருந்தாலும் நல்லதே. இந்த அரக்கிகள் யாவரும் உறக்கத்திலிருந்து விழிப்பதற்குள் நான் உயிரை போக்கிக் கொள்ள வேண்டும். இப்படி பலவாறாக பிதற்றியபடி ஜானகி அப்படியே எழுந்து ஹனுமான் ஒளிந்திருந்த சிம்சுபா மரத்தடிக்கு வந்தாள்.
தன் நீண்ட கூந்தலை பின்னலாக்கி முறுக்கி அந்த மரக்கிளையில் மாட்டி சுருக்கிட்டு கொண்டிருப்பதை பார்த்து ஹனுமன் திடுக்கிட்டு போனான். ஐயகோ, ஜானகி தேவி உயிர் துறக்க தீர்மானித்து விட்டார். நாம் உடனே சென்று தடுக்காது போனால் பெரும் துன்பமாகி விடுமே என்று பரபரத்தான். இந்த வானர உருவத்துடன் அவள் எதிரில் போய் நின்று பேசினால் நினைத்த உருவை எடுக்கும் அரக்கன்தான் நான் என்று ஜானகி நினைத்து பெரும் கூச்சலிடுவாளே. முதலில் இவளை எப்படியேனும் சமாதானப்படுத்த வேண்டும். மதுரமான வார்த்தையில் அவளுக்கு மட்டும் கேட்கக்கூடிய குரலில் அவளுடைய பிரிய கணவரான ராமனுடைய விருத்தாந்தங்களை மறைந்திருந்தே சொல்ல வேண்டும் என்று முடிவு செய்தான் ஹனுமான். ஜானகி தேவிக்கு மட்டும் கேட்கும் தூரத்தில் மறைந்து இருந்தபடி ஹனுமன் மதுரமான குரலில் ராமகதையை வர்ணித்துச் சொல்லலானான். இக்ஷ்வாகு வம்சத்தில் தசரதர் என்ற அரசர் இருந்தார். அவருடைய புஜ பராக்கிரமத்திற்கு எல்லையே இல்லை. புகழும் கீர்த்தியும் மிக்கவர். நியாய தர்மத்தில் சிறந்தவராக அனைவராலும் போற்றப்பட்டவர். ரிஷிகளின் மேலான குணங்கள் யாவும் வாய்க்கப் பெற்றவர். இந்திரனுக்கு நிகரான புஜ பராக்கிரமம் கொண்ட அவர் மிகுந்த இரக்க குணமுடையவர். ஈ எறும்புக்கு கூட துன்பம் நினைக்காதவர். இக்ஷ்வாகு வம்சத்தில் உதித்த மன்னர்களில் இவரே மிகவும் போற்றத்தக்கவராக விளங்கினார். இவரது புகழும் கீர்த்தியும் பரவாத இடமே இல்லை. இப்பூ உலகின் அனைத்து சுகங்களையும் அனுபவித்தவர். பிறருக்கும் அதனை வழங்கி மகிழ்பவராக இருந்தார். தசரதரின் நற்பெயருக்கு பொருத்தமாக அவருக்கு ராமன் என்ற மூத்த மைந்தர் இருந்தார். ராமன் இவ்வுலகின் அனைத்து வேத சாஸ்திரங்களை அறிந்த ஞானி. பூரண சந்திரனைப் போன்ற அழகும் கம்பீரமும் மிக்கவர். வில்லாளிகளுக்கெல்லாம் தலை சிறந்த வில்லாளியாக திகழ்பவர் அவர். சுடர் விடும் சூரியனை விட பன்மடங்கு ஒளிரும் தேகத்தை உடைய அவரது தேஜஸை கண்ட மாத்திரத்தில் எதிரிகள் எரிந்து சாம்பலாவார்கள். வாய்மையும் தர்மமும் அவரது மகத்தான குணநலன்களாக ஒளிர்வன. தன்னுடைய தந்தை தசரத மகாராஜாவினுடைய சத்தியத்தை நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய பத்தினி சீதா தேவியுடனும் தம்பி லக்ஷ்மணனுடனும் காட்டிற்கு வந்தார். கானகத்தில் கொடிய அரக்கர் பலரை ராமன் கொன்று குவித்தார். அரக்கர் குல தலைவனான ராவணன் இதனை அறிந்து மிகுந்த ஆத்திரம் கொண்டான். பொன்மான் என்று மாயை காட்டி ராமலக்ஷ்மணரை வஞ்சித்து சீதையை கவர்ந்து வந்து விட்டான். தன்னுடைய பிரியமான சீதாதேவியை தேடிக்கொண்டு வரும் வழியில் வானரன் சுக்ரீவனுடன் நட்பு பூண்டு அவனுக்கு விரோதியான வாலி என்ற வானர அரசனை கொன்றார் ஸ்ரீராமர். அதன் பின்பு அந்த அரசை மீட்டு சுக்ரீவனுக்கே அளித்தார் ஸ்ரீராமர். வானர அரசன் சுக்ரீவனின் கட்டளைக்கு பணிந்து ஆயிரக்கணக்கான வானர வீரர்கள் நாலாபுறமும் சீதையை தேடுகிறார்கள். அவர்களில் ஒருவனான நான் சம்பாதி என்ற கழுகு ஜானகி இங்கே இருக்கிறாள் என்று சொல்லியதை கேட்ட பின்பு இந்த பரந்த சமுத்திரத்தை தாண்டி ஜானகி தேவியை பார்க்கவே இங்கு வந்தேன். அப்படி இங்கு வந்து தேடும்போது பாகியவசத்தால் அவளையும் கண்டேன். அவள் அனைத்து விதத்திலும் ராமன் வர்ணித்தது போலவே இருக்கிறாள். ஹனுமன் இப்படி சொல்லி முடித்த போது உயிரை போக்கிக் கொள்ள முனைந்த சீதாதேவி இத்தகைய பிரியமான மொழியினை யார் சொல்கிறார்கள் என்று சிம்சுபா மரத்தை நிமிர்ந்து பார்த்தாள். பின்பு இரு பக்கங்களிலும் திரும்பி பார்த்தாள். அரக்கிகள் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தனர். வேறு யாரையும் அங்கே காணவில்லை. நாம் இதுவரை துக்கப்பட்டு கொண்டிருந்தது கேட்டு தேவர்கள் எவராவது இறங்கி வந்து இந்த செய்தியை சொன்னார்களா? ஒருவரையும் காணோமே என்று யோசித்தபடி மீண்டும் சிம்சுபா மரக்கிளையை உற்று பார்த்தாள். அந்த மரக்கிளையில் மிகுந்த தேஜசுடன் ஒரு உருவம் இருப்பதை கண்டாள். சமுத்திரம் தாண்டி ராவணேஸ்வரனின் காவல்களையெல்லாம் கடந்து அரக்கியர்கள் இருக்கும் இடத்திற்கு எப்படி என்னிடம் அவர்கள் அறியாமல் பேசியவன் வந்தான்? நிச்சயம் மாபெரும் புத்திமானாகத்தான் இருக்க வேண்டும். இத்தனை மதுரமான குரலில் மிகுந்த வணக்கத்துடன் பேசி என் உயிர் பிரிவதை தடுத்து விட்டான் இவன். என்னுடைய உயிருக்கே ஆதாரமான வாயுவின் புத்திரனாக இவன் இருக்க வேண்டும். என் ஸ்ரீராமரின் தூதனாகத்தான் இவன் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்த போது மிகுந்த மகிழ்ச்சி எய்தினாள் சீதாதேவி. சீதாதேவி அப்போது அந்த சிம்சுபா மரக்கிளையில் மறைந்திருந்த ஹனுமனை பார்த்தாள். அவன் வெள்ளை ஆடை உடுத்தி மின்னற்கொடிகளின் கூட்டங்களைப் போல் இருந்தான். மஞ்சள் வண்ண தேகத்துடன் உருக்கி வார்த்த தங்கத்தை போன்ற கண்களுடனும் அசோக மலர்கொத்துகளைப் போல தோற்றமளித்ததை பார்த்தாள். இது என்ன மாயை? வானரங்களுக்கு இந்த அளவுக்கு தேஜஸ் உண்டா? பார்க்கவே கண்கள் கூசுகிறதே. இது மாயைதான் என்று மயங்கினாள் சீதை. ஐயோ ராமலக்ஷ்மணா, என்னை ஏன் இத்தகைய துன்பத்திற்கு ஆளாக்குகிறீர்கள் என்று புலம்பினாள். ஒருவேளை உண்மையிலேயே இவன் ராமதூதனாக இருந்துவிட்டால் என் புலம்பல் கேட்டு ராட்சசிகள் உறக்கத்திலிருந்து எழுந்து விடுவார்களே. அந்த வாயு புத்திரனை திரும்பி பார்த்தபோது மீண்டும் மயங்கினாள். நீண்ட நேரத்திற்கு பின்பு மயக்கம் தெளிந்த சீதை, கனவில் இந்த குரங்கை கண்டேனே, ஐயோ இதனால் பந்துகளுக்கு நாசம் ஏற்படும் என்று சாஸ்திரம் சொல்கிறதே. இந்த வானர உருவம் தெளிவாக நன்றாக தெரிகிறதே. இதனுடைய வார்த்தைகளும் நன்கு கேட்டன. எப்படி இருந்தாலும் இதனுடைய சொற்கள் கேட்க சந்தோஷமாக இருக்கிறது. இந்த நினைவு பொய்யாக போய்விடக்கூடாது என்று சீதாதேவிக்கு தோன்றியது. ஓ பிரகஸ்பதியே, இந்திரனே, பிரம்மாவே, அக்னியே, இது பொய்யாக போய்விடக்கூடாது என்று வேண்டினாள் சீதை.
சிம்சுபா மரத்திலிருந்து பவழம் போன்ற முகத்துடன் மகா தேஜஸ்வியான ஹனுமன் இறங்கி நேராக சீதையின் அருகில் வந்தான். தலைக்கு மேலாக இரு கரங்களையும் கூப்பி நெடுக விழுந்து நமஸ்கரித்தான் ஹனுமன். தாமரை கண்களை உடையவளே, இந்த இடத்தில் இப்படி கிழிந்த சேலை உடுத்தி மரக்கிளையை பற்றி கொண்டு நிற்பது இங்கே பொருத்தமின்றி காட்சியளிக்கிறதே. ஏன் உங்கள் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழிகிறது? சர்வ மங்களங்களுக்கும் இருப்பிடமானவளே, தாங்கள் யார்? வசிஷ்டருக்கு கோபமூட்டி இங்கே வந்துவிட்ட அருந்ததியா? தங்களின் அவயங்களின் லட்சணங்களை கொண்டு பார்த்தால் தாங்கள் ராஜகுமாரி போல் தோன்றுகிறது. அல்லது நீங்கள் ராவணனால் கவரப்பட்டு வந்த சீதாதேவியா? அப்படி இருந்தால் தங்களுக்கு மங்களம் உண்டாகட்டும். தங்களுடைய தற்போதைய நிலையை அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கானகத்தில் வசிக்கும் தபஸ்வினியைப் போல் தோன்றுகிறீர்கள். ஆனால் தாங்கள் ராமருடைய மனைவி என்றே எண்ணுகிறேன் என்று ஹனுமன் கூறி முடித்தான். தன்னுடைய ராமச்சந்திரமூர்த்தியை பற்றி ஹனுமன் கூறிய வார்த்தைகளை கேட்டு மகிழ்ச்சியடைந்த சீதாதேவி, நான் தசரத சக்கரவர்த்தியின் மருமகள், ஜனகனுடைய புத்திரி, அறிவிச்சிறந்த ஸ்ரீராமருடைய மனைவி. என் பெயர் சீதா. ராமச்சந்திர பிரபுவுடன் பன்னிரண்டு ஆண்டுகள் மிகவும் சந்தோஷமாக இல்வாழ்க்கை நடத்தி வந்தேன். அதன் பின் பதிமூன்றாவது வருடம் தசரத சக்கரவர்த்தி ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம் செய்ய முடிவு செய்தார். ஆனால் தசரதனின் இளைய மனைவியான கைகேயி தன்னுடைய மைந்தன் பரதன் நாடாள வேண்டும் என்றும் ராமன் கானகம் செல்ல வேண்டும் என்று தசரதனிடம் வேண்டினாள். தசரதன் கைகேயிக்கு ஏற்கனவே இரண்டு வரங்கள் கொடுத்திருந்தார். இந்த இரண்டு வேண்டுதல் மூலம் தசரதன் அந்த வரங்களை நிறைவேற்றும்படி கைகேயி பிடிவாதம் பிடித்தாள். ராஜ்யத்தை ஆள்வதை விடவும் தந்தையின் ஆணையை நிறைவேற்றுவதே மேன்மையானது என்று ஸ்ரீராமரும் கானகம் செல்ல தந்தையிடம் சம்மதித்து விட்டார். பராக்கிரமசாலியான ஸ்ரீராமர் உடனே தன் உத்ரியங்களையும் ஆபரணங்களையும் கழற்றி மனத்தாலேயே அரசை தத்தம் செய்து என்னை கௌசல்யா தேவியுடன் வசித்திருக்கும்படி கட்டளையிட்டார். ஆனால் ஸ்ரீராமனை விட்டு ஸ்வர்க்கத்தில் போய் வசிக்கச் சொன்னாலும் நான் வசிப்பேனா? எனவே அவருக்கு முன்பாகவே நான் அவருடன் வனவாசத்திற்கான ஏற்பாடுகளுடன் புறப்பட்டேன். சுமித்திரையின் புத்திரன் லக்ஷ்மணனும் மர உரி தரித்து ஸ்ரீராமரின் நிழலாக பின்தொடர்ந்தார். அதன் பின்பு அயோத்தியிலிருந்து புறப்பட்டு தண்டகாரண்யம் வந்து சேர்ந்தோம். அங்கே எனது கணவர் ஸ்ரீராமரின் தேஜஸை அறியாது ராவணன் என்னை கவர்ந்தான். அவன் எனக்கு கெடு வைத்த காலத்திற்கு இன்னும் இரண்டு மாதங்கள் பாக்கியுள்ளன. அதற்குள் ஸ்ரீராமர் வந்து என்னை மீட்காவிட்டால் நான் உயிரை விட்டு விடுவேன் என்று கூறி முடித்தாள் சீதை. தொடரும். ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.